Tube Tamil யாழ்ப்பாணத்தின் அதிகாலை நேரத்து வணக்கம். உக்ரைன் ரஷ்ய போர் முடிவுக்கு வரப்போகின்றது, அதற்கான பணிகள் நிறைவடைந்து விட்டன என்று அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். ரஷ்யா தொடர்பாக ரஷ்யா மீதான தடைகளை விலக்கும் விதமாக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் சிறப்பு தீர்மானம் ஒன்றை அமெரிக்கா கொண்டு வர இருப்பதை ரஷ்யா வரவேற்று வழிமொழிந்திருக்கின்றது. உக்ரைனின் மீது சுற்றி கொண்டு உக்ரைனை கண்காணித்துக் கொண்டு இருக்கின்ற ஈலன் மஸ்கினுடைய ஸ்டார் எக்ஸ் என்கின்ற சேட்டலைட்டுகள் இனி செயற்படக்கூடாது என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். இதற்கான காரணம் உக்ரைனினுடைய வளங்களை அமெரிக்கா வாங்க இருக்கின்றது. அதை வாங்குகின்ற காரணத்தினால் மற்றவர்கள் கண்காணிக்க முடியாத சூழலை உருவாக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ஈலன் மஸ்க் ஒரு சிறந்த மனிதர் என்று அவருக்கு புகழாரம் சூட்டியிருக்கின்றார். உக்ரைனுக்கு தாங்கள் முதலிடப் போகின்றோம் என்றும் இந்த முதலீடானது மடைத்தனமானது அல்ல, பணம் பணம் பணம், பணத்தை முதலீடு செய்தால் பணம் திரும்பி வர வேண்டும். நம்முடைய முந்தைய அதிபராக இருந்த ஜோ பைடன் முட்டாள்தனமான வேலைகளை செய்து பணத்தை நாசமாக்கியதே அல்லாமல் வரவு இல்லாத செலவை செய்து சென்றிருக்கின்றார். இதை மாற்றியமைக்க வேண்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். உக்ரைனுக்கு அமைதி வேண்டுமாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? உக்ரைனை அபிவிருத்தி செய்வதற்காக அமெரிக்கா பணத்தை கொடுக்க வேண்டும். கொடுக்கின்ற பணத்திற்கான மூலப்பொருட்களை உக்ரைன் தர வேண்டும். அமெரிக்காவை விட ஐரோப்பா அதிகமான பணத்தை கொடுக்க வேண்டும். ஐரோப்பாவினுடைய பாதுகாப்பிற்காகவே தான் இதை செய்கின்றேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்க அதிபர்களில் விரைவான ஒரு தீர்வு திட்டத்தை எட்டி தொட்டது தான் தான் என்றும் இதுபோல மேலும் பல தீர்வு திட்டங்கள் வரும் என்றும் தன்னுடைய வரி கொள்கை சீனாவின் வயிற்றில் இப்பொழுது அடித்திருக்கின்றதை பாருங்கள் என்றும் மேலும் வரி அரசு ஒன்று வந்து கொண்டு இருப்பதாகவும் ஐரோப்பா மேலும் பணம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்காவின் கடும்போக்குவாதிகளினுடைய CAPC conference என்று கூறப்படுகின்ற மாநாட்டில் நேற்று பேசிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் ரஷ்யா தீர்வு திட்டத்தை தாங்கள் நெருங்கிவிட்டோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதிபராகிய தான் தீர்த்து வைக்கின்ற முதலாவது பிரச்சனை இது என்றாலும் இதுபோல மேலும் பல பிரச்சனைகளை தான் தீர்த்து வைக்கப் போகின்றேன் என்பது அவர் அமெரிக்க மக்களுக்கு வழங்கியிருக்கின்ற வாக்குறுதியாக இருக்கின்றது. இவ்வளவு பின்னடைவுகளும் ஏற்பட காரணம் அமெரிக்கா ஒரு தகுதியற்ற முட்டாள்தனமான ஜோ பைடனை பதவியில் உட்கார வைத்ததனால் ஏற்பட்டிருக்கின்ற நிலை, இதை மீட்பதற்கு தான் பாடுபடுகின்றேன் என்றும் கூறியிருக்கின்றார். பைடன் செய்த முட்டாள்தனமான வேலையால் கெய்டி, ஆப்பிரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளில் இருந்தும் நெல்லிக்காய் மூட்டை அவிழ்த்து விட்டது போல அமெரிக்காவிற்குள் அகதிகள் குவிந்து கொண்டிருக்கின்றார்கள். இதை தடுப்பது தனக்கு பெரும் பிரச்சனையாக இருப்பதாக கூறியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய வரி வருகின்றது. இந்த வரி உலகம் புதுமையாக வருகின்றது. சீனா மீது வரி விதிக்கப்பட்டிருக்கின்றது. மேலதிக வரிகள் தொடர்பாக சீனாவுடன் பேச்சுக்களை ஆரம்பிக்க இருப்பதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அமெரிக்க கோடீஸ்வரர் ஈலன் மஸ்க் ஒரு அற்புதமான மனிதர் என்றும் அமெரிக்காவில் இருக்கின்ற ஊழலை கண்டுபிடித்து அதற்கான செலவுகளை வெட்டுகின்றார். அமெரிக்காவில் தேவையற்ற பணத்தை எங்கெங்கெல்லாம் கொட்டி வீண் விரயம் செய்து கொண்டிருந்தார்களோ அந்த விரயங்கள் எல்லாம் நறுக்கப்படுகின்றன. கைலஞ்ச பேர்வழிகள் எல்லாம் பதவியிலிருந்து விரட்டி அடிக்கப்படுகின்றார்கள். இதனால் அமெரிக்கா புதியதொரு உலகத்தை நோக்கி சென்று கொண்டிருப்பதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ரஷ்யா செயற்பட முடியாமல் பலவேறு தடைகள் இருக்கின்றது. வர்த்தக தடைகளை விலத்த வேண்டும், ரஷ்ய அதிபர் மீது போடப்பட்ட தடைகளை விலத்த வேண்டும், இப்படி பல விவகாரங்கள் இருக்கின்றது. இது குறித்த தீர்மானம் ஐநா பாதுகாப்பு சபைக்கு வருகின்றது. இதை யார் எதிர்க்கப் போகின்றார்கள் என்பது தெரியவில்லை. இது ஒரு சவாலாகவே அமையப் போகின்றது. சீனா குறிப்பிட்டிருக்கின்றது, ரஷ்யா எத்தனை குற்றங்களை செய்தாலும் அதற்கு எந்த தண்டனையும் இல்லாமல் விடுதலையை வழங்குவதற்கு அமெரிக்கா இணங்குகின்றது என்றால் தங்களுக்கு மட்டும் எதற்கு தண்டனை என்று கேட்டிருக்கின்றது. உகிகுயா முஸ்லிம்களை வைத்து சீனாவில் ஏறத்தாழ அடிமைகளாக வைத்திருப்பதாக குற்றச்சாட்டுகள் உண்டு. தைவான் மீது ஒரு போரை நடத்துவதற்கு முயற்சி எடுக்கின்றார்கள். திபெத்தினுடைய அதிகாரத்தை முடக்கி இருக்கின்றார்கள். இந்த காரணங்கள் எல்லாவற்றிலும் சீனா குற்றவாளி என்று கூறிக்கொண்டிருக்கின்ற அமெரிக்கா ரஷ்யாவிற்கு விடுவிப்பை வழங்கியது போல சீனாவிற்கும் விடுவிப்பை வழங்க வேண்டும் என்பது கருத்தாகும். அதேவேளை மிகவும் தந்திரமான முறையில் உக்ரைனுக்கு ஐரோப்பிய ஒன்றியத்தில் இடம் கிடைக்கும் என்று ரஷ்யா கூறியிருந்தது. ரஷ்யாவினுடைய உயிர் நண்பனாகிய ஐரோப்பிய ஒன்றியத்தில் அங்கம் வகிக்கின்ற ஹங்கேரி நாட்டினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பான் உக்ரைனை ஒரு காலமும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இடம் பிடிக்க விடமாட்டேன் என்று கூறியிருக்கின்றார். அவருக்கு வீட்டோ அதிகாரம் இருக்கின்றது. அவர் மறுத்தால் உக்ரைன் வர முடியாது. அவர் கூறுகின்றார், உக்ரைன் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இடம் பிடித்தால் உக்ரைனினுடைய தானியங்கள் ஐரோப்பாவிற்குள் வரி இல்லாமல் வரும். அதனுடன் போட்டியிட ஹங்கேரி விவசாயிகளினால் முடியாது, கூடவே போலந்து விவசாயிகளினாலும் முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் உலகத்தின் தானிய களஞ்சியமாகவும் உலகத்தின் பான் கூடை என்றும் அழைக்கப்படுவதனால் ஹங்கேரி நாட்டினுடைய உள்நாட்டு பொருளாதாரம் மோசமாக இருக்கின்றது. 2010ஆம் ஆண்டு அதிகாரத்திற்கு வந்த விக்டர் ஓர்பான் இன்று வரை அந்த நாட்டை மீட்க போராடுகின்றார். 2-3 பிள்ளைகள் பெற்றிருக்கும் தாய்மாருக்கு வருமான வரி இல்லை என்றும் அவர் அறிவித்திருக்கின்றார். இப்போதைய புதிய சீர்திருத்தங்களின் அடிப்படையில் இந்த நிலையில் உக்ரைனிடம் இருக்கின்ற மூலப்பொருட்களை அகழ்வதன் மூலமாக $500 பில்லியன் பெறுமதியான மூலப்பொருட்களை அமெரிக்கா அகழ்ந்தெடுக்க இருக்கின்றது. இதற்கு இணையான அபிவிருத்தி திட்டங்கள் உக்ரைனுக்குள் வர இருக்கின்றன. கார்களுக்கான பேட்டரிகள், அதுபோல கைத்தொலைபேசிகளை உருவாக்கும் முக்கியமான மூலப்பொருட்கள் உள்ளிட அனைத்து மூலப்பொருட்களும் அமெரிக்காவிற்கு செல்ல இருக்கின்றன. அமெரிக்க முதலீட்டை ஏற்க இருக்கின்றது. இந்த ஒப்பந்தம் ஏறத்தாழ நெருங்கி வந்துவிட்டது. இந்த இடத்தில் ஐரோப்பாவே உக்ரைனுக்கு அதிகம் உதவி செய்ய வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்தார். ஐரோப்பிய ஒன்றியம் தற்பொழுது 20 பில்லியன் யூரோக்களை உக்ரைனுக்கு வழங்குவதாக அறிவித்திருக்கின்றது. இவ்வாறு இன்று காலை உக்ரைன் ரஷ்ய விவகாரங்கள் நடைபெற்றிருக்கின்றன. ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுதலை செய்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அது குறித்த செய்திகளை காண தயாராகுங்கள். இந்த விவகாரங்களை உள்ளடக்கிய எமது உலக செய்திகள் என்கின்ற புத்தகம் இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் பல பகுதிகளில் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. படித்தவர்களிடம் இருந்து மிகச்சிறந்த கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.